ஒரு பொண்ணுக்கு வந்து அம்மா வந்து தலை வாரிட்டு இருக்காங்க. அன்னைக்குன்னு வந்து தலை வாரிட்டு இருக்கும்போது நிறைய முடிங்கெல்லாம் வந்து வந்துட்டே இருக்கு. உடனே இவங்களும் ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. நேத்து பொண்ணை வந்து ரோடு வழியா கூட்டு போயிட்டு இருக்கும்போது ஊர்ல இருக்க எல்லாருமே வந்து பாத்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல இந்த பக்கத்து வீட்டுக்காரியும் அவளோட முட்டை கண்ணை வச்சு விடாம பார்த்தா, இதனாலதான் இவ்வளவு முடியும் வந்து கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேரா பொண்ணை கூட்டிட்டு வந்து பக்கத்து வீட்டுக்கு போயிடுறாங்க. போய் அந்த பக்கத்து வீட்டுக்காரவங்களோட கதவை தட்டிட்டு, "இதோ பாரு எவ்வளவு முடி கொட்டி இருக்குதுன்னு உனக்கு தெரியுதா? உன்னோட அந்த பெரிய ரெண்டு கண்ணை வச்சு என் பொண்ணோட முடியை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து முடியவே வந்து இல்லாம பண்ணிடுவ போல. இனிமே என் பொண்ணோட முடிய பார்த்த அப்படின்னா உன் கண்ணை நோண்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க கிட்ட சண்டை போட்டு அந்த பொண்ணையும் கூட்டு போறாங்க. இப்படி இந்த அம்மா பாத்தீங்க அப்படின்னா தன்னோட பொண்ணு மேல, முக்கியமா அந்த முடி மேல வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருப்பாங்க. தினமுமே அந்த பொண்ணு காலையில எந்திரிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட முடிக்கு வந்து ஆயில் போடுறது, அதுக்கப்புறமா சாம்பிராணி போடுறது, அப்படியே அந்த பொண்ணோட முடிக்கு யாரோட கண்ணு பட்டுடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி போடுறதுன்னு சொல்லிட்டு இதே மாதிரி பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணோட அப்பா வந்து வேலையில இருந்து வந்துடுறாரு. அப்படியே அவரையும் வந்து மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லிட்டு இவங்க ஒரு பில்லை கொடுக்குறாங்க. அவரும் பில்லை எடுத்து பாக்குறாரு. பார்த்தா பில்லோட ரெண்டு பக்கமுமே மளிகை சாமான் எதுவுமே இல்ல, ஷாம்பு ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட முடிக்காக மட்டுமே இருக்கு. அது எல்லாத்தையும் வாங்குறதுக்கு அவரோட மாச சம்பளமே போயிடும். அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து மாச சம்பளத்தையே இல்லாம ஆக்குறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அப்படியே போயிடுறாரு. இப்படியே அந்த நீல முடி வச்சிருக்க இந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து அப்படியே ஒரு மாதிரி போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றா. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த பொண்ணு மேல வந்து கொஞ்சம் பொறாமையாவே இருப்பாங்க. ஏன்னா இவளுக்கு வந்து அதிகமான முடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அதை பெருசா வெளிக்காட்டிக்காம
அந்த பொண்ணோட முடியை தங்களோட முடி மாதிரி வச்சு போட்டோ எடுத்துக்கிறது,
அதுக்கப்புறமா அந்த பொண்ணை வச்சு வீடியோ எடுத்துக்கிறது, ரீல்ஸ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வச்சே வந்து அந்த கேங்கே வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஒரு தடவை அந்த பொண்ணுமே வந்து அவளோட வீட்ல இருந்துட்டு வந்து தலைவாரிட்டு இருக்கும்போது பாட்டு படிச்சுட்டு அவளோட முடி வந்து பார்த்துட்டு இருக்கா. அதை பார்த்து ரொம்ப பொறாமை கொண்ட அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே ரொம்ப எல்லாம் முடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீன் போட்டுட்டு இருக்காத, ஏதோ கொஞ்சம் உனக்கு முடி அதிகமா இருக்கு அவ்வளவுதான், அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு அவங்கள பார்த்து சொல்றா, உங்க எல்லாருக்குமே எனக்கு நீளமான முடி இருக்கு அப்படின்றது மட்டும்தான் தெரியும், ஆனா இதுக்கு பின்னாடி நான் எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா.
நான் தினமுமே தூங்கி எந்திரிக்கும் போது என்னோட முகத்துல தான் எல்லா முடிகளுமே இருக்கும்.
அதுக்கப்புறமா அந்த முடிகள் எல்லாத்தையும் நான் கலைக்கணும், அதுக்கப்புறமா எங்கேயாவது நான் போகணும் அப்படின்னாலும் அரை மணித்தியால இந்த முடிக்காகவே வந்து நான் தனியா நேரம் செலவழிச்சு அந்த முடியை வந்து நீளமா சீவிக்கணும், அதுக்கப்புறமா தான் என்னால வெளியே எங்கேயாவது போக முடியும். அதுலயும் பெருசா ஹெல்மெட் போட முடியாது, ஒழுங்கா படிங்கள்ல வந்து நடந்து போக முடியாது. அவ்வளவு ஏன் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தண்ணி எடுக்க போகும்போது அவ்வளவு முடியும் சாப்பாடுல வந்து விழுந்துடும். இதனால ஒழுங்கா சாப்பிட கூட முடியாது. இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு தான் இந்த முடியை நான் வச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஃப்ரெண்ட்ஸும் சொல்றாங்க, அப்படின்னா வந்து நீ பேசாம முடிய வெட்டின அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணும், என்னதான் இவ்வளவு கஷ்டங்களை எனக்கு இந்த முடி கொடுத்தாலுமே இந்த முடியை பாசமா பாத்துக்கிற அம்மா, மளிகை லிஸ்ட் பெருசானாலுமே வந்து அதை வாங்கி கொடுக்குற அப்பா, பொறாமையா இருந்தாலுமே வந்து ரொம்ப நல்லா பழகக்கூடிய இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும்போது எதுக்காக இந்த முடியை நான் வெட்டணும், இந்த முடி தான் என்னோட அடையாளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேமரா பார்த்து சிரிக்கிறா.